Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சங்கீதம் 103:13. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று தந்தையர் தினம் என உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. தாய் தந்தையர் இல்லாமல் இவ்வுலகிலே யாரும் பிறக்க இயலாது. ஆயினும் உலக தாய் தந்தையரை காட்டிலும் நமது பரம தகப்பன் நம்மீது பிரியமாயிருக்கின்றார். நாம் கேட்பவைகளை மட்டுமல்லாமல் கேட்காததையும் நமக்கு தேவையானதையும் சரியான நேரத்திலே தந்தருளி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். பரம தகப்பன் இந்த நாளிலே தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தரும் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார் என்பதை வலியுறுத்த விரும்புகிறார். ஒருவேளை இவ்வுலகிலே சிறு குழந்தைகள் தகப்பனிடம் சென்று தங்களுக்கு பிரியமானவைகளை கேட்டு பெற்றுக்கொள்வதைப் போல கர்த்தரும் தமக்கு பயப்படுகிறவர்கள் மேல் இறங்கி உதவி செய்கின்றார். கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயம் அது அன்பான பயம், அவர் மீது நம்பிக்கையுள்ள பயமாக இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம் எல்லா விண்ணப்பங்களையும் கேட்டு நமக்கு உதவி செய்து நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். இவ்வுலகிலே தந்தையர் தினத்தை அனுசரிக்கும் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அது மட்டுமல்ல, சிறு வயதிலேயே தந்தையரை இழந்து நிற்கும் பிள்ளைகள், இன்னுமாக தந்தையரையே காணாத பிள்ளைகள், இப்படி பல்வேறு சூழலிலே வாழ்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவரே தகப்பனாக இருந்து அவர்கள் வாழ்விலே தேவையான அனைத்தையும் தந்தருளி ஆசீர்வதிப்பார். ஆம், இவ்வுலக பிதாக்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரலோக தகப்பன் உங்களுக்கு எவ்வளவு அதிகமான கிருபைகளை கொடுப்பார், எவ்வளவு நிச்சயம் அல்லவா என்று நாம் வாசிக்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, நாம் இருதயத்தின் விருப்பத்தை கர்த்தரிடம் சொல்லி பரம தகப்பனே எங்களுக்கு இறங்கி உதவி செய்யும் என்று கேட்கும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். நம் வாழ்க்கையை அவர் கரத்தின் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நீ கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்களுக்கு உலக தந்தையர் மட்டுமல்லப்பா, பரலோக தந்தையாக நீர் இருந்து எங்களை பாதுகாத்து வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி அப்பா.
எங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி எங்கள் வாயினின்று வார்த்தைகள் புறப்படும் முன்னே அவைகளை கேட்டு உதவி செய்வதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை பராமரித்து வரும் தூய அன்பிற்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.